ஆத்மா வணக்கம். அருட்பெருஞ்சோதி. இன்று பூச நட்சத்திரமாய் இன்று வடலூரிலே ஜோதி தரிசனம் காட்டப்படுகின்றது. அங்கே ஏழு திரையை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படுகின்றது. அதாவது நம்ம புருவ மத்திக்குள்ளாரே மனோன்மணியத்தை சுற்றிலும் ஏழு நிறங்கள் வானவில்லை போன்று ஏழு நிறங்கள் வரிசையாக இருக்கின்றது. அந்த ஏழு நிறங்களையும் விளக்க வேண்டும். அந்த ஏழு நிறங்களைத்தான் ஏழு திரைகள் என்று சொல்லப்படுகிறது. கருமை நிறம், நீல நிறம், பச்சை நிறம், சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம், வெள்ளை நிறம், கலப்பு நிறம். இந்த ஏழு நிறங்களும் ஆன்மாவின் பொன்னிறமான ஒளியைச் சுற்றிலும் சுற்றி இருக்கின்றது. அந்த மாயையை, அந்த ஏழு நிறங்களை விளக்கும் பொழுது நாம் நம் உயிரை, நம் ஆன்ம ஒளியை, ஆன்ம ஒளி பிரகாசத்தை சூரியனை விட பல மடங்கு, பல கோடி மடங்கு வெளிச்சமுடைய ஆன்ம ஒளியை நாம் தரிசிக்க முடியும். அதுக்கு நாம் ஏழு திரையை நீக்கி நாம் நமக்குள்ளே காண வேண்டும். இதுதான் ஞானசபையின் முழு விளக்கம். ஞானசபைங்கிறது நம்ம உடல். நம்ம உடலுக்குள்ளே ஆன்ம ஒளி தரிசனத்தை நாம் காண வேண்டும். அப்பொழுதுதான் ஆன்மாவின் ஒளிக்குள்ளே இருக்கின்ற செம்பொருள் ஆகிய இறைவனுடன் நாம் இணைய முடியும். உடல் ஒளியாகும். ஒளியானது ஆன்மாவின் ஒளியில் இணையும். ஆன்மாவின் ஒளி ஆண்டவன்கிற அந்த செம்பொருளாகிய இயற்கை அறிவு ஒளியுடன் இணையும். இதான் மனிதன் ஒளி உடலை பெறுவதற்கு வள்ளலார் சொல்லியது. இதுதான் தைப்பூசம். தைப்பூசம்ங்கிறது உடல் ஒளியாகி இறை ஒளியுடன் இணைதல். இதுதான் தைப்பூசம். ஞானசபைங்கிற நம்ம உடலுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆற்றலை, ஆன்ம ஜோதி தரிசனத்தை நாம் நமக்குள்ளே காண முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மனமானது எதை நினைக்கின்றதோ அதுவாய் ஆகும். நாம் ஒளி தேகம் பெற வேண்டும் என்று நினைத்தால் ஒளி தேகத்தை பெறலாம். அதற்கு நாம் முழு முயற்சி செய்ய வேண்டும். ஆழ் மனதில் ஒளி தேகத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆணித்தரமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது அதை நோக்கி நம் எண்ணங்களினால் வெற்றி கிடைக்கும். முழு முயற்சி செய்வோம். அதற்காக நமக்குள்ளே ஜோதி தரிசனத்திற்கான முழு முயற்சி எல்லோரும் செய்தல் வேண்டும். இதுதான் வடலூரில் ஞானசபையில் ஒளித்திரையை ஏழு ஒளித்திரையை நீக்கி ஒளி நம் ஆன்மாவின் ஒளியை காண அங்கே காண்பிக்கப்படுகிறது. அதை தெரிந்து கொண்டு எல்லோரும் ஜோதி தரிசனத்தை காண வேண்டும். இதுவே ஞானசபையின் உண்மை விளக்கம். நன்றி. அருட்பெருஞ்சோதி.